நீங்கள் ஒரு ஆண், உங்களோட ஒரு பிரதர்கிட்ட நீங்கள் அன்பாக தான் இருக்கிறீங்க. அதை உங்கள் குடும்பத்தாரும் சொல்கிறாங்க. வெளியவும் நீங்கள் அன்பான ஆள் தான். உறவுகள், நட்புகள், நெய்பர்ஸ் எல்லாத்துக்கூடையுமே நீங்கள் அன்பானவர் தான். அந்த மாதிரி பேரும் வாங்கியிருக்கீங்க. ஆனால் என்னமோ உங்களுக்கும் உங்கள் பிரதருக்கும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. என்னடா இது, நம்ம அன்பானவங்க தானே, இவன் மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்கள் தம்பி மேலே தப்பு அப்படிங்கிறத விட நீங்கள் எப்படி உங்களை மாற்றிக்கணும், அன்பை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறதுல தான் இருக்குது. வெளியே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கொடுக்கக்கூடிய அன்பு அது வந்து மெர்சி, கருணை. அதை வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் அப்படியே ஒரே ஃப்ளோவாக அந்த அன்பை வெளியே கொடுக்குறீங்க. அதே வீடுன்னு வரும்போது, உங்கள் பிரதர்னு வரும்போது அதை வந்து பொசசிவ், அதை பற்றாக கொண்டுட்டு போகிறீங்க. என் தம்பி சரியாக வரணும், இவன் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இவன் இப்படி தான் வரணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப அந்த பாரத்தை தூக்கி தலையில் போட்டுக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி வரலாம், இவனை இப்படியே விட்டுட்டு இருந்தா இவன் எந்த ஒரு இதுவும் அதை சொன்னால் சொன்னபடி செய்ய மாட்டேங்கிறான், அது என்னையால் பார்த்துக்கிட்டு அதை இது பண்ண முடியல, இதை இப்படியே விடுறதா அப்படின்னா அதுதான் அவனுக்கு அந்த புரிதலை உண்டு பண்ணாது. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவன் செய்யக்கூடிய தவறை சுட்டி மட்டும் காட்டுங்க. அவன் நீங்கள் சொல்கிற 1-2 தடவை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அவன் சரி பண்ணிக்குவான். அப்படி சரி பண்ணிக்கலன்னா எங்கேயோ ஒரு பக்கம் அவன் சரி பண்ணும்போது அந்த பாடத்தை, அனுபவத்தை அடிபட்டு கற்றுக்கும்போது அவனுக்கு நல்லாவே புரிய வரும். இப்போ நீங்கள் சும்மா சும்மா இப்போ இப்போ ஹாலில் நடந்து போயிட்டுருக்கீங்க. நீங்கள் எப்பயுமே அந்த நடுவில் அம்மா ஏதாவது ஒன்று செம்பு தட்டு அப்படி எடுக்க மறந்துட்டாங்கன்னா உடனே எடுத்து நீங்கள் வச்சுருவீங்க. அந்த பண்பு உங்ககிட்ட இருக்குது. அவன் அதை போகிற போக்கில் அவன் காலில் தட்டி விட்டு கூட அம்மா தட்டி விட்டம்மா சாரி எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ உங்களுக்கு கோபம் வருது, இவனை இப்படியே விட்டா உங்களுக்கு பொறாமை கிடையாது, கோபம். இவன் வந்து எப்படி சரியாக வர்றது அப்படின்னு நீங்கள் அவனோட விஷயத்தை தூக்கி தலை மேலே போட்டுக்கிட்டு அதை பாரத்தை சுமக்கிறீங்க. இது நீங்கள் வந்து பொறாமையில் சொல்லலைங்கிறதும் அவனுக்கு தெரியாது, நீங்கள் ஏன் இந்த பாடு படுறீங்கிறதும் அவனுக்கு புரிய வராது. சில விஷயங்கள் சொல்லி சொல்லி அடுத்தவங்களுக்கு சொல்லி சொல்லி உங்கள் பிரதருக்கு தெரிய வைக்கிறீங்க. சில விஷயங்கள் அவனே அடிபடும் போது அதை நல்லா ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்குவாங்கிற புரிதல் உங்களுக்கு தான் வரணும். இதை வந்து குழந்தைகள் இடத்துல கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களோட குழந்தைகள் இடத்துல கூட உங்களோட துணைக்கிட்ட, உங்களோட பெற்றோர்கள் கிட்ட, உங்களோட சிஸ்டர்ஸ் கிட்ட, உங்கள் நெய்பர், அதாவது உங்களோட அந்த ரொம்ப கிட்டக்க இருக்கிறவங்க கிட்ட அந்த ஒரு பொசசிவ். அப்போ நீங்கள் வந்து அந்த பற்றுங்கிறத வந்து நீங்கள் அன்பு அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. எதிர்த்தரப்பில் அவங்க அதை வந்து அது ஒரு சலிப்பாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் சுட்டி காட்ட மறக்காதீங்க. அதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். அதனால் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்குமே அது புரியாது. காலம் வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக அதனுடைய வேலையை அது ரொம்ப கரெக்டாக டீச்சராக இருந்து நிறைய நேரங்களில் சொல்லும். அந்த ஒரு நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை செலுத்துங்க.